அன்பு தமிழ் மக்களே வணக்கம். எப்போ பார்த்தாலும் இஸ்ரேலு, காசா, ஹமாஸு, ஈரான் இந்த பிரச்சனைகளை பற்றி தானே வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கீங்க. எங்களை பற்றி ஒரு நாளாவது ஒரு வீடியோவாவது போட்டிருக்கீங்களா என்று கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்ட் கட்சியினர் ரோட்டில் இறங்கி போர்க்கொடி தூக்கி போராட ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களை சமாதானப்படுத்த இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். இந்த உலகில் சில மிருகங்கள் அழிந்து விடாமல் இருக்க நாம் எப்படியெல்லாம் போராடுகிறோம், அது எக்ஸ்டிங்க்ட் ஆகிவிடக்கூடாது என்று என்னமா கவலைப்படுறோம். அந்த மாதிரி இந்த கம்யூனிஸ்டுகளும் எக்ஸ் எக்ஸ்டிங்க்ட் ஆகிவிடக்கூடாது. பார்த்தீங்களா, கேரளாவில் மட்டும்தான் இந்த இனம் இன்னும் உயிரோட உலா வருது. அதை பாதுகாக்க நாம் போராட வேண்டும். தமிழ்நாட்டில் தான் கம்யூனிஸ்டுகளே இல்லையே. இவனுங்க எதுக்கு போராடுறாங்கன்னு பார்த்தா புதிய குற்றவியல் சட்டங்களின் பெயரு வாயில நுழையலையாம். வாயில இருக்கிற டைகர் பிஸ்கட்டை துப்புனா தானையா பேரு வாயில நுழையும். பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய நகரிக சுரக்ஷா சங்கீதா, பாரதிய சாட்சிய அதிநியம், இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் ஹிந்தியில இருக்கு பேரு. அட ஆமா, இந்த மூன்று சட்டங்களும் எங்க வாயிலேயே நுழைய மாட்டேங்குதே. இது நீதிபதிகள் வாயில மட்டும் எப்படி நுழையும்? இது எல்லோருக்கும் தண்டனை கொடுக்கும், நீதிபதிகளுக்கு கொடுக்கும் தண்டனை மாதிரி அல்லவா இருக்கிறது. பாரதிய பாரதிய என்று சொல்லும் போதே பாரதிய ஜனதாவுக்கு விளம்பரம் தேடுவ மாதிரியும் இருக்கு இந்த சட்டங்கள். பாரதிய நியாய சங்கீதா என்று சொல்வதற்கு ஜட்ஜுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமா? அவங்களுக்கு என்ன இந்தி மொழியா தெரியும்? நீதிபதிகளும் அட்வொகேட்டுகளும் பொதுமக்களும் தினமும் நாலு வாட்டி நாக்கு வலிச்சா தான் இதை உச்சரிக்கவே முடியும். அவ்வளவு கஷ்டம். கஷ்டம்னா கஷ்டம், அப்படி ஒரு கஷ்டம். நகரிக் சுரக்ஷா என்று ஏன் பெயர் வைத்திருக்கிறார்கள்? அதை நாகரீக சுரைக்காய் என்று மாற்ற வேண்டும். சுரைக்காய்னா எல்லோருக்கும் தெரிஞ்ச பாப்புலரான பேர் இல்லையா? சொல்றதுக்கும் ஈஸியா இருக்கும், அதையே வச்சுடலாம். அப்படி செய்தால் இந்த ஏட்டு சுரைக்காய் கம்யூனிஸ்டுகள் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆனால் அவர்கள் மட்டும்தான் தன் கட்சிக்கு இங்கிலீஷில் பெயர் வச்சிருக்காங்க. அப்படித்தான் வைப்பாங்க. அது வெளிநாட்டு கட்சி இல்லையா, அதான் அப்படி பெயர் வச்சிருக்காங்க. Communist Party of India, Communist Party of Marxist, பிராக்கெட்டில் ஏபிசிடி எழுத்துக்களை மாற்றி மாற்றி போட்டு பல க பல பிரிவுகள் இருக்குது, அதில் பல ஜாதிகள் இருக்கு.
இந்திய சட்டங்களுக்கு இந்தியில் பெயர் வைத்தால் அது ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். இத்தாலிய மொழியிலோ பிரெஞ்சு மொழியிலோ இருந்தால் அது அவங்களுக்கு கொஞ்சம் கௌரவமாக பெருமையாக இருக்கும், உச்சரிக்கவும் சௌரியமாக இருக்கும்ல. தமிழில் உள்ள இல்லு இள்ளு இள்ளு இதை உச்சரிக்க தெரியாத தற்குறிகள் இவர்கள். இணையதளங்களில் இவர்கள் எழுதும் எழுத்துக்களை தமிழை பார்த்தால் தலையில தான் அடிச்சுக்கணும். கம்யூனிஸ்ட் கட்சியே ஒரு அயல்நாட்டு அந்நிய கட்சி தானே. அதற்கு ரஷ்ய மொழியிலோ சீன மொழியிலோ பேர் வச்சா தான் பொருத்தமாக இருக்கும். கியாங் குங் கம்னா டிங் அப்படின்னு சீன மொழியில பேர் வச்சு பார்க்கலாமா? பேர் வச்சு பார்க்கலாமா? இந்திய சட்டங்களுக்கு போய் எவனாவது இந்தியில பேர் வைப்பானா? இங்கே உள்ள இந்திய எதிர்ப்பு போராளிகளுக்கு அது ஒரு அளவும் புரியாதே. பார்லிமெண்ட்லேயே மந்திரிகள் பேசுறத கேட்டு ஒன்றும் புரியாமல் தூங்குறவங்க ஆச்சே அவங்க. தூக்கம் வராமல் இருக்கத்தானே அடிக்கடி கேன்டீனில் போய் டீயை குடிச்சிட்டு வர்றாங்க. பின்ன பாராளுமன்றத்தில் விழிப்புடன் இருந்து செயல்பட வேண்டாமா? இதில் இந்தியில் பேர் வைக்கிறது எந்த நாட்டிலையும் நடக்காத ஒரு விஷயம். இங்கிலாந்தில் என்ன இந்தியில் பேர் வச்சுக்கிட்டு திரியிறாங்க. நாங்கள் மனித உரிமைக்கு குரல் கொடுக்குறவங்க, எங்களை எந்த கொம்பனாலும் ஏமாற்ற முடியாது. சமதே சமஜ்கயா? நாங்கள் தான் மக்களை ஏமாற்றுவோம். சாட்சிய அதிநியம், அது இன்னொரு பேர், அது இன்னொரு வாயில நுழையாத வார்த்தை. இதை மாற்றி சாட்சி அநியாயம் என்று மாற்றினாலாவது பொருத்தமாக இருக்கும். அப்படி தமிழில் வச்சா அதை நம்ம ஏற்றுக்கலாம். இப்படி அநியாயமாக அதிநியம் என்று சாட்சி சட்டத்துக்கு பேரை வச்சா மனித மூளையே ஒரு நிமிஷம் குழம்பி போயிடுதே. நான் மூளை இருக்கிறவன சொன்னேன். இது உங்க பழைய சட்டம், இது உங்க புதிய சட்டம் என்று லலிதா ஜுவல்லரியில பழைய நகையை ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் இல்லாமல் மாற்றி தர்ற மாதிரி இந்த புதிய நகை மேஜிக்கை பண்றாரு இந்த மோடி. நாங்களா ஏமாறுவோம்? நாங்கள் என்ன ஓட்டு போடுற ஜனங்களா ஏமாறுவதற்கு? இந்தியாவுக்கு பாரத் என்று பெயர் மாற்ற மோடி எப்படியெல்லாம் முயற்சி பண்றாரு பார்த்தீங்களா? நாங்கள் விட்டுருவோமா? அப்படியே அவர் பெயர் மாற்றினாலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பாரத்தை காரத்துன்னு மாற்றி போடுவோம் மாட்டோமா? ஏட்டிக்கு போட்டியாக செயல்படுறது தானே ஒரு எதிர்கட்சிக்கு அழகு. அதைத்தானே நாங்கள் செய்கிறோம், செஞ்சுக்கிட்டும் வர்றோம். உச்சரிக்க கஷ்டமாக இருந்த அந்த குற்றவியல் சட்டங்களை பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்ஏ அப்படின்னு வச்சுக்கோங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போங்களேன் அப்படின்னு தெனாவட்டா சொல்கிறாரு இந்த மோடி. நீங்கள் சொல்கிறதையெல்லாம் தலையாட்டிட்டு கேட்கறதுக்கா நாங்கள் தொழிலாளர் நேத்தாவும் ஆனோம்? சரி, இந்த சட்டங்களுக்கு தமிழ்லேயே வச்சு பேர் வச்சு பார்ப்போமா? திராவிட நாய் சாரி திராவிட நியாய தண்டனை சட்டம், திராவிட பட்டிக்காட்டான் தண்டனை சட்டம், திராவிட சாட்சி நாடகம், இப்படித்தான் பெயர் வைக்கணும், இப்படித்தான் பெயர் மாற்றம் செய்ய வேண்டியது வரும். பரவாயில்லையா? இந்த கம்யூனிஸ்டுகள் ரோட்டில் நின்று கோஷம் போடுறதுக்கு பதில் வயநாட்டில் போய் சிக்கி தவிக்கும் மக்களை காப்பாற்ற போகலாம். அதை செய்ய மாட்டாங்க.
அதுக்கு மோடியின் ஆர்மி தான் வரணும். ராகுலுக்கு ஓட்டு போட்டு புதையுண்டு கிடக்கும் புணங்களை தேடி எடுக்க எடுக்கிறதுக்கு இந்த அரசுக்கு உதவலாம்ல இந்த கம்யூனிஸ்டுகள். அங்கு ஆர்எஸ்எஸ் எப்படி மக்களுக்கு உதவுகிறார்கள் என்று பார்த்தாவது சேவைன்னா என்னன்னு பார்த்துக்கலாம்ல, என்னன்னு படிக்கலாம்ல. அதை செய்ய மாட்டாங்க. இவர்களை ஆர்எஸ்எஸ்ஐ குத்தஞ்சொல்ல கூப்பிட்டு பாருங்க, சினிமா டிக்கெட் எடுக்க வர்ற மாதிரி முண்டி அடிச்சுட்டு ஓடி வருவாங்க. மின் கட்டண உயர்வுக்கு மக்களுக்கு ஆதரவாக போராட மாட்டார்கள். பத்திரப்பதிவு கட்டண உயர்வுக்கு போராடவே மாட்டார்கள். பஸ் கட்டண கொள்ளை, பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, தொழில் வரி தொழில் வரி உயர்வு, இதுக்கெல்லாம் போராட கூப்பிட்டா வாலை சுருட்டிக்கிட்டு ஆட்சியாளர்களின் காலை நக்கிக்கிட்டு நன்றி உள்ள நாயாக மாறிவிடுவார்கள். தங்கள் விசுவாசத்தை காட்ட ஆரம்பித்து விடுவார்கள். முப்பது வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்துன்னு சொன்னீங்களே, அதை கேட்டு போராட மாட்டாங்க. மாதம் ஒரு முறை மின் கட்டணம் வசூலிக்கப்படும்னு சொன்னீங்களே, அதை தட்டி கேட்டு போராட மாட்டாங்க. பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவருக்கும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்றீர்களே, அதை கேட்டு ஸ்டாலினின் சட்டையை பிடிக்க மாட்டார்கள். அரசு பள்ளி மாணவர்களுக்கு மா மடிக்கணனி வழங்குவேன் என்றீர்களே, ஏன் கொடுக்கவில்லை என்று கேட்கவே மாட்டார்கள். பெட்ரோலுக்கு ஐந்து ரூபாயும் டீசலுக்கு நாலு ரூபாயும் குறைக்க சொல்லி போர்க்கொடி தூக்க மாட்டார்கள். நெல் குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுப்பேன், கரும்புக்கு டன் ஒன்றுக்கு நாலாயிரம் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் என்னாச்சின்னு கேட்கவே மாட்டாங்க. போக்குவரத்து ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு ஊதியம் கொடுப்பேன்னு சொன்னீங்களே, அது எங்கே எங்க போச்சு அந்த வாக்குறுதி என்று கூவ மாட்டார்கள். ஐம்பது லட்சம் மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தீர்களே, அது என்னாச்சு என்று கேட்க மாட்டார்கள். பத்து ஆண்டுகளாக தற்காலிக பணியாளர்களாக பணியாற்றும் ஊழியர்கள் அனைவருக்கும் பணி நிரந்தரம் வழங்கப்படும் என்று கூறினீர்களே, அதை முதலில் செய்யுங்கள் என்று சொல்ல வாய் வராது. வயநாட்டு கதாநாயகன் கூட ஸ்பாட்டுக்கு போகாம மட்டம் அடிப்பது மாதிரி கம்யூனிஸ்டுகளும் தொகுதிக்கு போகாம ஒதுங்கி ஒதுங்க ஆரம்பித்து விடுவார்கள். ரெண்டு பேருக்கும் இந்த விஷயத்துல மட்டும் ஒரு வித்தியாசமும் இல்லை. மழை ஓய்ந்த பிறகும் கூட புதையுண்ட உடல்களை தோண்டி எடுக்க உதவாத இந்த உதவாக்கரைகள் தான் இந்த கம்யூனிஸ்டுகள். பத்திரிகைக்காரர்களை கூட்டி வைத்து மோடிதான் அடைமழைக்கு காரணம் என்று கூசாமல் குற்றம் சொல்லுவார்கள். இப்படி நிலச்சரிவு வரும் என்று மோடி எங்களை முன்னக்கூட்டியே எச்சரிக்கை பண்ணவில்லை என்று சொல்லுவார்கள். ரெட் அலர்ட் மட்டும்தான் கொடுத்தார் என்பார்கள். நிலச்சரிவு வருவதை மோடி மூடி மறைத்து விட்டார் என்பார்கள். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனநல ஆலோசனைகளை வழங்க முண்டியடிச்சு கொண்டு வருவார்கள் இந்த மனநலம் பாதித்த துண்டேந்திகள். மத்திய அரசு அளிக்கும் நிவாரணப் பணத்தில் ஆட்டையை போட முடியுமா என்று கமிட்டி போட்டு ஆலோசிப்பார்கள். மழைக்கு முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கையோ பிரிவென்டிவ் மெஷர்ஸ் எதுவும் எடுக்க மூளை வேலை செய்யாது.
இவர்கள்தான் டவுன் சிண்ட்ரோம்ல பாதிக்கப்பட்ட மனநலம் வளர்ச்சி அடையாத அரசு ஆயிட்டு. முல்லை பெரியாறு டேம் உயரத்தை கூட்ட மாட்டார்கள், தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் விட மாட்டார்கள், அத்திக்கடவு திட்டம் நிறைவேற ஒத்துழைக்க மாட்டார்கள் இந்த காமரேடுகள். ஆனால் தமிழ்நாட்டு கரண்ட் மட்டும் இவங்களுக்கு வேணுமா? தண்ணீரில் இப்படி தத்தளிக்கும் போது எஸ்பி அக்கௌண்ட் நம்பரை போட்டு உதவித்தொகை கேட்பார்கள். அதை அனுப்ப சொல்லுவார்கள் இந்த உண்டியலிஸ்டுகள். கடவுள் இல்லை என்று கூறிவிட்டு கடவுளின் தேசத்தை ஆள ஓட்டு கேட்டு வருவார்கள். இண்டி கூட்டணியில் இருந்து கொண்டே காங்கிரஸையும் ஆம் ஆத்மி கட்சியையும் மம்தா பானர்ஜியையும் விமர்சிப்பார்கள், எதிர்ப்பார்கள் இந்த மனநோயாளிகள். சீன கம்யூனிஸ்டுகளுடன் கள்ள உறவு வைத்துக் கொண்டு ஆதாயம் தேடும் ரெட் லைட் வேந்தர்கள். தேசப்பற்று இருப்பதாக எப்போதுமே காட்டிக்கொள்ளாதவர்கள். தேசிய கொடி இவர்களுக்கு ஒரு டங்கிரி கிளாத்து. கடவுள் இல்லை என்று கூறிக்கொண்டு ரம்ஜான் விருந்துக்கு கியூவில் நிற்பார்கள். பக்ரீத் பிரியாணிக்கு பாய் வீட்டுக்கு கேரியரை அனுப்புவார்கள். ஊழலுக்கு துணை நிற்க பக்கத்து மாநில பாடாவதி மன்னன் துணை நிற்கும் போது கண்ணக்கோலனுக்கு கவலை எதற்கு? இவர்களது போலிட் பியூரோவில் கூட ஒரு தலித்தை கொண்டு வர இவர்களுக்கு மனம் வராது, மனம் இடம் தரவில்லை. இவர்கள் பிஜேபி பிராமண கட்சி என்று கூறுவார்கள். பினராயி விஜயனை தவிர அவர் மட்டும்தான் ஓபிசி, மற்ற எல்லோருமே முற்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். டி கே ரங்கராஜன் ஒரு ஐயங்கார், கோவை எம்பி ஒரு பிராமணன், கோவை எம்பி நடராஜன் ஒரு பிராமணன். ஊரே கம்யூனிஸ்டுகளை எதை கூப்பிட்டு வச்சு ஆதரிப்பது மாதிரி படம் காட்டிக்கிட்டு தெரிவாங்க, படம் காட்டி கொண்டு பேசுவார்கள். அடுத்த ஆட்சி இவர்கள் தலைமையின் கீழ்தான் வரும் என்று கூறுவார்கள். கவுல் பிராமணனின் தயவில் நாலு சீட்டு ஜெயித்துவிட்டு தோத்துப்போன கம்யூனிச சித்தாந்தங்களை குப்பை தொட்டியிலிருந்து பொறுக்கி எடுத்து வருவார்கள். ஜாதி வாரியாக கணக்கெடுப்பை முதலில் கம்யூனிஸ்டுகளிடம் இருந்துதான் ஆரம்பிக்க வேண்டும். துடைத்து தூக்கி எறியப்பட்ட செங்கொடியை இப்ப எவனும் சீட்டுக்கடியில கூட போட்டு உட்கார மாட்டான். அவ்வளவு அசிங்கப்படுவான். ஏனென்றால் கம்யூனிஸ்ட் என்று சொல்லுவதே ஒரு அசிங்கம் தானே. அப்படித்தானே மக்கள் நினைக்கிறார்கள். கார் ரேசு தமிழகத்துக்கு அவசியம் தேவை என்று கூறும் மாங்காய்களுடன் கூட்டணி வைத்துக் கொண்ட இவர்களை நாம் என்னதான் செய்வது? கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய சேனலை ஆதரிக்க விரும்புபவர்கள் சூப்பர் தேங்க்ஸில் போய் சிறிய தொகையை டொனேஷனாக அளிக்கலாம். அது கட்டாயம் இல்லை. நான் மீண்டும் வருவேன். jai hind.